வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திண்டுக்கல் நத்தம் அருகே வீட்டிலேயே மனைவிக்கு பிரசவம் பார்த்த விவகாரத்தில் கணவர் கஜேந்திரன் மீது வழக்கு பதிவு. செல்போனில் வீடியோ கால் மூலம் யாரிடமோ பேசி பிரசவம் பார்த்தபோது மனைவி சத்யாவிற்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. வீட்டில் பிரசவம் பார்ப்பதை வாட்ஸ்அப் குழுவை ஊக்குவிக்கும் நிர்வகித்தவருக்கு வலைவீச்சு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சந்திப்பு. தனது விண்வெளி பயண அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட சுபான்ஷுவிடம் ககன்யான் திட்டத்திற்காக முர்மு வாழ்த்து தெரிவித்தார். அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக குடியேறிய ஐந்து புள்ளி ஐந்து கோடி வெளிநாட்டினரின் விசாக்களை திடீரென ஆய்வு செய்து வருகிறது அமெரிக்க அரசு. வெளிநாட்டினர் அமெரிக்க விதிகளை மீறியிருந்தால் அவர்களை உடனடியாக நாடு கடத்த திட்டம் என தகவல். சிறு விதிமீறல்களுக்கு கூட விசா ரத்து, நாடு கடத்தல் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என அஞ்சப்படுகிறது. பீகாரில் தவறுதலாக நீக்கப்பட்ட வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். பதினோரு ஆவணங்கள் இல்லாதவர்களிடம் ஆதார் விவரங்களை பெற்று சேர்க்க வேண்டும். தேர்தல் நடைபெறவுள்ள பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிய விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. காலை ஆறு முப்பது மணி அளவில் நாடாளுமன்றத்துக்குள் மர்ம நபர் நுழைந்ததால் பரபரப்பு. சுற்றுச்சுவரை தாண்டி குதித்து நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த மர்ம நபரை பிடித்து பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணை. பணம் கட்டி விளையாடும் ஆன்லைன் கேமிங்க்கு தடை விதிக்கப்பட்டால் இந்தியாவின் விளம்பரத்துறைக்கு ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு கோடி வரை இழப்பு ஏற்படலாம் என கணிப்பு. டிவி சேனல்கள், ஓடிடி தளங்கள், யூடியூப் சேனல்கள் போன்றவை கணிசமான விளம்பர வருவாயை இழக்கும் என கூறப்படுகிறது. ஓபன் ஏஐ நிறுவனம் இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியாவில் தனது முதல் அலுவலகத்தை டெல்லியில் திறக்க உள்ளதாக அறிவிப்பு. அமெரிக்காவுக்கு அடுத்து சாட் ஜிபிடியின் இரண்டாவது பெரிய சந்தையாக இந்தியா உள்ளது. இந்திய பயனர்களின் தேவைகளுக்கு ஏற்ப புதிய அம்சங்களை ஓபன் ஏஐ உருவாக்கும் என அதன் சிஇஓ ஷாம் ஆல்ட்மன் கூறியுள்ளார். இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே கொழும்பு நகரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிபராக இருந்தபோது வெளிநாட்டிற்கு சென்றது தொடர்பான வழக்கில் விசாரணைக்கு ஆஜரான ரணில் விக்ரமசிங்கே கைது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற இருந்த மகளிர் உலகக்கோப்பை போட்டிகள் நவி மும்பைக்கு மாற்றம். ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாட்டால் அங்கு போட்டிகளை நடத்த கர்நாடக மாநில அரசு அனுமதி மறுப்பு. வடமேற்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. அதற்கடுத்த இரண்டு நாட்களில் வடக்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.